சிறு குறு நடுத்தர தொழில்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் ஏராளமான திட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் துறைகளில் தான் ஏராளமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுது. மத்திய அரசு மூலமாக பார்த்தீங்கன்னா Start Up India, Stand Up India, Mudra loan schemes அந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்முடைய மாநிலம் முழுவதுமாக ஆறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம் இப்போதைக்கு. முதல் திட்டம்னு பார்த்தீங்கன்னா ஏஏபிசிஎஸ் அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் scheme. அந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் பயன்படுறாங்கன்னா ஒன்லி எஸ்சி எஸ்டி சார்ந்தவர்களுக்கு மட்டும் அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. அதுல வயது வரம்பு எப்படி இருக்கணும்னா பதினெட்டுல இருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குள்ள வயது வரம்பு இருக்கணும். தொழில் வகைகளை பார்த்தீங்கன்னா உற்பத்தி, சேவை மற்றும் வியாபாரம் மூணுமே, அதாவது பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ்ல ட்ரேடிங், industries, சர்வீஸ் industries, இந்த மூன்று வகையான தொழில்களுக்குமே அந்த ஸ்கீம்ல எலிஜிபிலிட்டி உண்டு. அது அதிகபட்சமாக ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமாக மானியம் கொடுக்குறாங்க அந்த திட்டத்தின் கீழே. யூஒய்இஜிபி, யூஒய்இஜிபின்றது என்னன்னா unemployed youths employment generation programme, அதாவது வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டம் யூஒய்இஜிபி திட்டம். இந்த திட்டமும் ரொம்ப நல்ல அருமையான திட்டம். இந்த திட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு படிச்சிருந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த அந்த பகுதியில் வசிக்கிறவராக இருக்கணும். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் அதை அப்ளை பண்ணலாம் இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும். இதில் பொது பிரிவினருக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பது பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வரைக்கும், சிறப்பு பிரிவினருக்கு பதினெட்டுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் வயது வரம்பு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வியாபார தொழில்களுக்கு மட்டும், இதில் உற்பத்தி தொழில்களுக்கும் சேவை தொழில்களுக்கும் கிடையாது. இதில் பதினஞ்சு லட்ச ரூபாய் அதிகபட்சமான இது இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுப்பாங்க. இருபத்தஞ்சு சதவீதம்ன்றது மூணு புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் ஒரு நபருக்கு அதிகபட்சமான மானியம் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக நல்ல அருமையான திட்டம் நம்ம தமிழ்நாடு அரசின் மூலமாக செயல்படுத்திட்டு இருக்கிறது NEEDS, new enterprising enterprises development scheme, அதாவது புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவனங்களுடைய மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ் என்ற ஒரு scheme. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெல்த் படிச்சிருக்கணும், டிகிரி அல்லது டிப்ளமோ ஏதாவது படிச்சிருக்கிறவங்க அந்த அவங்க தான் எலிஜிபிள். ஏன்னா இதில் இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும், சிறப்பு பிரிவினருக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தைந்து வரைக்கும் வயது வரம்பு. இதில் உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமில் கொடுப்பாங்க. ஸோ இந்த உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்த முடியும். அதிகபட்சமான திட்ட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி ரூபா வரைக்கும் இதுல நம்ம கொடுக்கலாம். பத்து லட்சத்திலிருந்து ஆரம்பிச்சு ஐந்து கோடி ரூபா வரைக்கும் திட்ட மதிப்பு கொடுக்கலாம். இந்த திட்ட மதிப்புல அதிகபட்சமாக இருபத்தைந்து சதவீதம் மானியமா கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் அதிகபட்சமா கொடுப்பாங்க நீட்ஸ் ஸ்கீம்ல. நீட்ஸ் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் வருமான வரம்பு இல்லை. பிஎம்இஜிபி அப்படின்ட்டு ஒரு திட்டம் இருக்கு. Prime Minister Employment Generation Programme, பிரதம மந்திரியினுடைய வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டம். இந்த பிஎம்இஜிபி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல சேவை பிரிவுல ஐந்து லட்சம் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. பத்து லட்சம் வரைக்கும் உற்பத்தி பிரிவு கடனுக்கு கடன் கொடுப்பாங்க. இதுலயும் பிஎம்இஜிபிலையும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிடையாது. பிஎம்இஜிபிலையும் உற்பத்திக்கும் சேவைக்கு மட்டும்தான் உண்டு, வியாபாரத்துக்கு கிடையாது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கணும். உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களுக்கு மட்டும் கொடுக்கும். உற்பத்திக்கு பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச லோன் ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. சேவையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா இருபது லட்ச ரூபா வரைக்கும் லோன் கொடுக்கும். இதுலயும் மானியம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகர்ப்புறம் பொது பிரிவுல பார்த்தீங்கன்னா சிறப்பு பிரிவுகளுக்கு இருபத்தைந்து சதவீத மானியமும், கிராமப்புறத்துல முப்பத்தைந்து சதவீத மானியமும் கிடைக்கும். பிரைம் மினிஸ்டர்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராம்ல பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ளவர்கள் இந்த இதுல விண்ணப்பிக்கலாம். சேவை உற்பத்தி உற்பத்தி தொழில்களுக்காக விண்ணப்பிக்கலாம். உற்பத்தி தொழில்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சேவை தொழில்களுக்கு இருபது லட்ச ரூபா வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிஎம்எஃப்எம்இ பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம்னு அது பேர். Prime Minister's Food Managing Enterprises அப்படின்வாங்க. பத பதப்படுத்துதல் மற்றும் உற்ப உணவு சார்ந்த அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷன், ஃபுட் ப்ராடக்ட் சார்ந்த தொழில்களை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் scheme. இந்த ஸ்கீமையும் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக தான் இது பண்றோம். இந்த இயந்திரத்தின் மதிப்பு, அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மெஷினருடைய வேல்யூ ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடாது. இது ஒரு கண்டிஷன். இதுல திட்ட மதிப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து சதவீதம் இதுல மானியம் கொடுக்குறாங்க. கேகேடின்னு சொல்லுவோம், கலைஞர் கைவினை திட்டம். கலைஞர் கைவினை திட்டம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, கைவினைஞர்கள் இருக்காங்க, மண்பாண்டம் செய்யறவங்க, நகைத்தொழில் செய்யறவங்க, கார்பெண்டர்ஸு, முடி திருத்துறவங்க, சலவை தொழிலாளிகள், அதுபோல மொத்தம் ஒரு இருபத்தைந்து விதமான ஆக்டிவிட்டிஸை இதுல நம்ம government ல ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இதை கடன் கொடுக்கறது. அதாவது அந்த குலத்தொழில் செய்யறவங்க தான் குலத்தொழில் செய்யணுன்றது இல்லாமல் யார் வேண்டுமானாலும் எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்வதற்காக உதவி செய்வதற்கான திட்டம் இது. இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மூணு லட்ச ரூபா கடன், அதிகபட்ச ரூபா அதிகபட்சமாக அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. முப்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கணும். அதிகபட்சமாக மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம் இந்த திட்டத்துல. இந்த ஆறு ஸ்கீம்லையும் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக தான் பண்றாங்க. எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, அந்த மாவட்டத்துல ஒரு மாவட்ட தொழில் மையம் இருக்கும். அந்த மாவட்ட தொழில் மையத்துல முது பொது மேலாளர், ஜெனரல் மேனேஜர்னு இருப்பாங்க, கிரெடிட் மென்டார்ஸ் இருப்பாங்க. அவங்கள நீங்க அணுகி இந்த ஸ்கீமை பற்றி எந்த ஸ்கீம்ல உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வருது அப்படின்றத பார்த்து அந்த ஸ்கீம்ல எல்லாமே ஆன்லைன்ல இப்போ அப்ளை பண்ணா போதும். எதுவுமே நீங்க போய் அங்க போய் ஆஃபீஸ்ல போய் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாமே ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்றது, எப்படி நீங்க கைட் பண்றதுன்றது எல்லாமே பொது மேலாளரும் கிரெடிட் மென்டார்ஸ் எல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.